தமிழில் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா போன்ற பாக்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பாவிற்கும் அவற்றுக்கு உரிய இலக்கணங்கள் உண்டு. அதே போல் கலிப்பா என்ற ஒரு பா இருக்கிறது. இப்போ ஒவ்வொரு பாவுக்குமே வகைகள் உண்டு, இனங்கள் உண்டு. இனம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தாழிசைன்னு வரும், விருத்தம்னு வரும், துறைன்னு வரும். அது வெண்பாவாக இருக்கட்டும், ஆசிரியப்பாவாக இருக்கட்டும், கலிப்பாவாக இருக்கட்டும், வஞ்சிப்பாவாக இருக்கட்டும். அப்படிப்பட்ட இனத்தில் பரமபா அப்படின்னு ஒன்று இருக்குது. அது கலிப்பாவில் மட்டும் வரும். உதாரணமாக கலிவிருத்தம், அதாவது கலிப்பானுடைய ஒரு இனம் கலிவிருத்தம். அது எப்படி இருக்கும்னா, எல்லா அடிகளும் நான்கு சீர்பெற்று, எல்லா அடியும் நான்கு சீர் பெற்று வரும். ஒரு பாடலே வந்து நான்கு அடிகள் பெற்றிருக்கும். தலை கட்டுப்பாடு இல்லை, எந்த தலைனாலும் வரலாம். ஏர்சிறு வெண்டலை வரலாம், வெண் சிறு வெண்டலை வரலாம், நேரொன்றாசத்திலே வரலாம், நிறையொன்றாசத்திலே வரலாம், எதனாலும் வரலாம். தலை கட்டுப்பாடு இல்லை. இதுதான் கலிவிருத்தம். பரமபா அப்படிங்கிறது இந்த கலிவிருத்தத்தினுடைய நான்கு அடிகளை கொண்டிருக்கும், ஒவ்வொரு அடியிலும் நான்கு சீர் பெற்றிருக்கும், அதெல்லாம் சரி. ஆனால் தலை கட்டுப்பாடு உண்டு. எல்லா தலைகளும், அதாவது கலிவிருத்தம் போல் எல்லா தலைகளும் வர முடியாது. முதல் சீர் வந்து விலத்தில் முடிஞ்சு அடுத்த சீர் வந்து நேரில் வரணும். அதுக்கு ஏசிறு வெண்டலைன்னு பேர். ஏசிறு வெண்டலை ரெண்டு இருக்குது, மாமுன் நிறை, விலமுன் நேர். இதில் விலமுன் நேர் மட்டும் இந்த பரமபால வரணும், மாமுன் நிறை வரக்கூடாது. இப்போ கலிவிருத்தம் போல் நான்கு அடிகளை கொண்டிருக்கும் பாடல், ஒவ்வொரு அடியிலும் நான்கு சில்ப கொண்டிருக்கும், அதெல்லாம் சரி. ஆனால் கலிவிருத்தம் போல் தலை கட்டுப்பாடு இல்லாமல் இருக்க முடியாது. ஒரே ஒரு தலையில் மட்டும் வரணும். அது ஏசிறு வெண்டலை. ஏசிறு வெண்டலை ரெண்டு வகையில் வரும். ஒன்று விலமுன் நேர், மாமுன் நிறை. மாமுன் நிறை கூட வரக்கூடாது, விலமுன் நேரில் மட் விலமுன் நேரில் மட்டும்தான் வரணும். அப்படி வந்தால் தான் அது பரமபா அப்படின்னு பேர். எடுத்துக்காட்டால் செந்தமிழ் சீரினை செப்புதல் இன்பமே, எந்தமிழ் ஆற்றலை சொல்லவும் ஒன்றுமோ. இந்த அடியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீர்களுக்கு இடையில் விலமும் நேர் வரும். அப்போ எந்தமிழ் அப்படிங்கிறது கூவிலத்தில் முடியுது, ஆர்ட் அப்படிங்கிறது நேரில் ஆரம்பிக்குது. அப்போ விலமும் நேர், இதுவும் விலமும் நேர், விலமும் நேர், விலமும் நேர், விலமும் நேர். ஆக எல்லாம் ஏசிறு வெண்டலில் வருகிறது. எனவே இதுக்கு பரமபா என்று பெயர். இதை போன்ற பாக்களை நீங்கள் பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.